Welcome back to Mobiteq Pay Team YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த transection password அப்படிங்கிறது நம்ம செட் பண்ணணும். ஸோ அந்த transection password எப்படி வந்து செட் பண்ணுறது, அதே மாதிரி login password எப்படி ரீசெட் பண்ணுறது, சப்போஸ் login password வந்து மறந்துருச்சு அப்படின்னா அது எப்படி நீங்கள் வந்து திரும்ப உங்களோட login password எடுக்கிறது, இதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டனை ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MOBITEQ Pay அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணதுமே இந்த மாதிரி தான் வரும். ரெஜிஸ்டர் பண்ணதுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஹோம் பேஜ் இருக்கும். இதில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கேஓசி அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதோ ஒரு ஆப்ஷனை ஆட் பண்ணியோ இல்லை ரீசார்ஜ் ஏதோ ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கேஓசி கம்ப்ளீட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அலர்ட் வரும். உங்கள்கிட்ட Aadhaar card and PAN card, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக்கோட டீட்டெயில்ஸ், ஸோ இந்த மூணும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேஓசி இன்ஸ்டண்ட்டாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கேஓசி வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணாவே உடனே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த சர்வீஸ் வேணாலும் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் சர்வீஸை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மிக மிக அவசியமானது வந்து இந்த transection password. Transection password வந்து நீங்கள் செட் பண்ணணும். இந்த மெனு பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும். இந்த ப்ரொஃபைல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட மெனு ஓப்பன் ஆயிரும் லெஃப்ட் சைடில். அதில் கீழே வந்தீங்கன்னா இந்த transection password அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரீன் லாக் தேவை, உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன் லாக்குங்கிறத கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டோ இல்லாட்டி அந்த ஸ்க்ரீன் லாக் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இதை இப்படி கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன password போடணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு 4 டிஜிட்டில் போட்டு இந்த டிக்கை கிளிக் பண்ணிங்க, மறுபடியும் கன்ஃபர்மேஷன் இப்படி டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஃபிங்கர் பிரிண்ட்டு password கேட்குது. ஸோ அதை ஃபிங்கர் பிரிண்ட்டை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டும் போட்டுக்கோங்க. போட்டதும் உங்களுக்கு அது செட் ஆயிரும். அதுக்கப்புறம் transection password அப்படிங்கிறது எப்படி மாற்றணும் அப்படின்னா அதே ப்ராசஸ் தான். மெனுவில் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். இதில் போயிட்டு கொடுங்க. அதில் வந்து நீங்கள் என்ன password கொடுக்கணுமோ அதை நீங்கள் கொடுங்க. தான் வரும். சும்மா 6 டிஜிட்டில் நீங்கள் ஞாபகம் இருக்க மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த நம்பரை கொடுக்குறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் password மேலே என்ன கொடுத்தோமோ அதையே கீழே கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் அப்டேட் password அப்படிங்கிறது கொடுங்க. அப்டேட் password கொடுத்தீங்கன்னா ஓடிபி வந்து உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் இமெயில் ஐடிக்கு போகும். சரிங்களா? அதனால் ஒர்க்கிங்கில் இருக்கிற இமெயில் ஐடி கொடுங்க. ஓகே, கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடிக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இது யாருக்குமே இது கொஞ்சம் தெரியாத விஷயந்தான். அந்த ஓடிபி எடுத்து போடுறது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். ஸோ அதனால் இந்த வீடியோவை தவறாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஓடிபி அப்படிங்கிற மெயில் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அந்த மெயிலை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதும் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், password is அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல password ஈஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். இதை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணணும். உங்களோட ஸ்க்ரீனில் இப்படி டச் பண்ணிங்கனாவே அது கரெக்டாக அந்த password வந்து காப்பி ஆகிடும். காப்பி அப்படிங்கிறது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் MOBITEQ Pay அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓடிபிங்கிற இடத்துல பேஸ்ட் பண்ணுங்கள். இப்படி ஹோல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட்டுங்கிற வேர்டு வரும். அந்த பேஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஓடிபி வந்து இங்கே பேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வெரிஃபை ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா OTP validated, password change successfully, அவ்வளோதான். இதுதான் transection password நீங்கள் செட் பண்ணுற ப்ராசஸ். அடுத்து வந்து சப்போஸ் உங்களோட login password ஐ ரீசெட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே அதே ப்ராசஸ் தான். கீழே login password இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சென்டு ஓடிபி கொடுங்க. உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி உங்களுக்கு மெயில் ஐடிக்கு தான் போகும். எஸ் சென்டு ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்தீங்கன்னா அப்படின்னா ஓடிபியை ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கோங்க. மெயிலில் போயிட்டு ஃபஸ்ட்டு ஓடிபியை காப்பி பண்ணுங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இந்த இடத்துல இப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த password காப்பி ஆகிடும். காப்பி பண்ணிவிட்டு திரும்ப வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் password எப்படி போடணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 9 கேரக்டர் வர மாதிரி போடுங்க. ஃபஸ்ட் லெட்ரு கேபிட்டல் லெட்ரு, அப்புறம் ஸ்மால் லெட்ரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கேரக்டர் இந்த அட்டு ஆஸு இது மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க. நான் அட்டு போடுறேன். போட்டுட்டு 2 டிஜிட்டோ இல்லாட்டி 3 டிஜிட்டோ நம்பர் போடுங்க. ஸோ இந்த மாதிரி போட்டால் தான் password வந்து செட் ஆகும், இல்லைன்னா செட் ஆகாது. அதனால் கரெக்டாக செக்யூர் password போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனே ஆகும். சரிங்களா? நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போதே இந்த password செட் பண்ணுவீங்க. ஸோ அந்த password செட் பண்ணுறது கரெக்டாக போடுங்க. இப்போ சேஞ்ச் password கொடுத்தா OTP validated, password change successfully, அவ்வளோதான். இது ஒரு மெத்தடு. நீங்கள் இந்த மாதிரி password வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ஆப் வந்து யூஸ் பண்ணலை, இல்லை வந்து உங்களோட password மறந்துருச்சு அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஆல்ரெடி have account அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட password மறந்துருச்சு, உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னா இந்த லாகின் யூஸிங் ஓடிபின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் கொடுங்க. கொடுத்துட்டு சென்டு ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்ததுமே உங்களோட சிம்மு வந்து அந்த மொபைலில் இருக்குது, உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் அந்த மொபைலில் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஓடிபி பெச் ஆகிடும். நீங்கள் டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான். உங்களோட இப்போ அக்கௌண்ட், உங்களோட ஐடி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு password ஐ சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ரீசெட் login password ரீசெட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து transection password செட் பண்ணணும், login password செட் பண்ணணும். சப்போஸ் password மறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த லாகின் வித் ஓடிபி யூஸிங் ஓடிபிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னாவே உங்களோட password நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? உங்களோட ஐடியை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட டீமில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸுக்கும் சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா இந்த transection password அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த transection password இல்லாமல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணவோ எந்த சர்வீஸுமே யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி வித்ட்ரால் போடுறதா இருந்தாலும் சரி, வேலட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த transection password அவசியம். ஸோ அதனால் இந்த வீடியோவை தவறாமல் உங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே சென்ட் பண்ணுங்கள். Thank you.